Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
நீங்கள் எதுக்குண்ணே என் பேரில் உள்ள வண்டியை நீங்கள் வாங்குறீங்க? அது தப்பு தானே. ப்ளீஸ், ரொம்ப தொந்தரவாக இருக்குது. என் வண்டியை என்கிட்ட கொடுத்துருங்கண்ணே. என் தம்பிக்கு வண்டி ஒன்று எடுத்து கொடுத்தேன். ஏன்னா புது வண்டி, அதை யாரும் வாங்கிட்டு போயிட்டாங்கண்ணா. நான் பேங்க்கில் லோன் போட்டதே எடுத்து கொடுத்தேன். அவன் நல்லா கட்டி நல்லா இருப்பான்னு சொல்லிட்டு அவன் யார்கிட்ட கொடுத்தான்னு எனக்கு தெரியல. வண்டி வச்சிருங்க வந்து என்கிட்ட வந்து கொடுத்துருங்க. அது புது வண்டி, எனக்கு டியூ கட்டணும். பேங்க்காரங்க என்னையும் நம்பி தான் லோன் தந்தாங்க. மாறி மாறி ஃபோன் அடிக்கும்போது சங்கடமாக இருக்குது. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் ஆட்டோவே டியூவில் தான் ஓடிட்டு இருக்கு. நல்லா இருப்பேன், வண்டியை கொடுத்துருங்கண்ணே. நீங்கள் எதுக்குண்ணே என் பேரில் உள்ள வண்டியை நீங்கள் வாங்குறீங்க? அது தப்பு தானே. யார் என்னன்னு ஓனர்லாம் கேட்க மாட்டீங்களா? ப்ளீஸ், ரொம்ப தொந்தரவாக இருக்குது. என் வண்டியை என்கிட்ட கொடுத்துருங்கண்ணே. நான் பேங்க்லேயே கொண்டு போய் கொடுத்துட்றேன். என் தம்பிக்கு வண்டி ஒன்று எடுத்து கொடுத்தேன். ஏன்னா புது வண்டி, அதை யாரும் வாங்கிட்டு போயிட்டாங்கண்ணா. நான் பேங்க்கில் லோன் போட்டதே எடுத்து கொடுத்தேன். அவன் நல்லா கட்டி நல்லா இருப்பான்னு சொல்லிட்டு அவன் யார்கிட்ட கொடுத்தான்னு எனக்கு தெரியல. வண்டி வச்சிருங்க வந்து என்கிட்ட வந்து கொடுத்துருங்க. அது புது வண்டி, எனக்கு டியூ கட்டணும். பேங்க்காரங்க என்னையும் நம்பி தான் லோன் தந்தாங்க. மாறி மாறி ஃபோன் அடிக்கும்போது சங்கடமாக இருக்குது. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் ஆட்டோவே டியூவில் தான் ஓடிட்டு இருக்கு. நல்லா இருப்பேன், வண்டியை கொடுத்துருங்கண்ணே. நீங்கள் எதுக்குண்ணே என் பேரில் உள்ள வண்டியை நீங்கள் வாங்குறீங்க? அது தப்பு தானே. யார் என்னன்னு ஓனர்லாம் கேட்க மாட்டீங்களா? ப்ளீஸ், ரொம்ப தொந்தரவாக இருக்குது. என் வண்டியை என்கிட்ட கொடுத்துருங்கண்ணே. நான் பேங்க்லேயே கொண்டு போய் கொடுத்துட்றேன். நீங்கள் எதுக்குண்ணே என் பேரில் உள்ள வண்டியை நீங்கள் வாங்குறீங்க? அது தப்பு தானே. ப்ளீஸ், ரொம்ப தொந்தரவாக இருக்குது. என் வண்டியை என்கிட்ட கொடுத்துருங்கண்ணே. என் தம்பிக்கு வண்டி ஒன்று எடுத்து கொடுத்தேன். ஏன்னா புது வண்டி, அதை யாரும் வாங்கிட்டு போயிட்டாங்கண்ணா. நான் பேங்க்கில் லோன் போட்டதே எடுத்து கொடுத்தேன். அவன் நல்லா கட்டி நல்லா இருப்பான்னு சொல்லிட்டு அவன் யார்கிட்ட கொடுத்தான்னு எனக்கு தெரியல. வண்டி வச்சிருங்க வந்து என்கிட்ட வந்து கொடுத்துருங்க. அது புது வண்டி, எனக்கு டியூ கட்டணும். பேங்க்காரங்க என்னையும் நம்பி தான் லோன் தந்தாங்க. மாறி மாறி ஃபோன் அடிக்கும்போது சங்கடமாக இருக்குது. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் ஆட்டோவே டியூவில் தான் ஓடிட்டு இருக்கு. நல்லா இருப்பேன், வண்டியை கொடுத்துருங்கண்ணே. நீங்கள் எதுக்குண்ணே என் பேரில் உள்ள வண்டியை நீங்கள் வாங்குறீங்க? அது தப்பு தானே. யார் என்னன்னு ஓனர்லாம் கேட்க மாட்டீங்களா? ப்ளீஸ், ரொம்ப தொந்தரவாக இருக்குது. என் வண்டியை என்கிட்ட கொடுத்துருங்கண்ணே. நான் பேங்க்லேயே கொண்டு போய் கொடுத்துட்றேன். என் தம்பிக்கு வண்டி ஒன்று எடுத்து கொடுத்தேன். ஏன்னா புது வண்டி, அதை யாரும் வாங்கிட்டு போயிட்டாங்கண்ணா. நான் பேங்க்கில் லோன் போட்டதே எடுத்து கொடுத்தேன். அவன் நல்லா கட்டி நல்லா இருப்பான்னு சொல்லிட்டு அவன் யார்கிட்ட கொடுத்தான்னு எனக்கு தெரியல. வண்டி வச்சிருங்க வந்து என்கிட்ட வந்து கொடுத்துருங்க. அது புது வண்டி, எனக்கு டியூ கட்டணும். பேங்க்காரங்க என்னையும் நம்பி தான் லோன் தந்தாங்க. மாறி மாறி ஃபோன் அடிக்கும்போது சங்கடமாக இருக்குது. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் ஆட்டோவே டியூவில் தான் ஓடிட்டு இருக்கு. நல்லா இருப்பேன், வண்டியை கொடுத்துருங்கண்ணே. நீங்கள் எதுக்குண்ணே என் பேரில் உள்ள வண்டியை நீங்கள் வாங்குறீங்க? அது தப்பு தானே. யார் என்னன்னு ஓனர்லாம் கேட்க மாட்டீங்களா? ப்ளீஸ், ரொம்ப தொந்தரவாக இருக்குது. என் வண்டியை என்கிட்ட கொடுத்துருங்கண்ணே. நான் பேங்க்லேயே கொண்டு போய் கொடுத்துட்றேன்.